அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டு எப்படி இருக்கும், இந்த பனிரெண்டு மாதங்களும் இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். பொதுவா ஒரு ஆண்டின் பலன்களை நிர்ணயிக்கிறது கிரக பெயர்ச்சிகளும் பிரதான கிரகங்களும் முக்கிய பங்கு வகிக்குது. அந்த விதத்துல முதல் பெயர்ச்சியா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நிகழ இருக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்ச சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானத்துல அர்த்தாஷ்டம சனியா பலன் கொடுக்க போறார். அடுத்து இரண்டாவது பெயர்ச்சியா மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நிகழ இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல உங்க ஆறாம் பாவகத்துல மறைஞ்சி நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தின குரு இனிமே கலத்தர ஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சு கலத்தர குருவா உங்களுக்கு சுப பலன்களை ஏற்படுத்த போறார். இந்த ஆண்டு முழுவதும் மொத்தமா மூன்று இடங்கள்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது மே பதினான்காம் தேதி வரைக்கும் உங்க ஆறாம் இடத்துல ரிஷப மனையிலையும், மே பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் கலத்தர குருவா ஏழாம் பாவகத்துல மிதுன மனையில சஞ்சாரம் செய்வார். பிறகு அக்டோபர் பத்தாம் தேதியிலிருந்து அதிசாரமா கடகமனையில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். மீண்டும் டிசம்பர் ஐந்தாம் தேதி வக்ரகதியில பின்னோக்கி நகர்ந்து மிதுன மனையில கலத்தர குருவா உங்களுக்கு பலன் கொடுக்க போறார். அடுத்து மிக முக்கிய பயிற்சியா ராகு கேது பயிற்சி மே பத்தொன்பதாம் தேதி நிகழ இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல உங்க சுகஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளை ஏற்படுத்தின ராகு பகவான் இனி மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல உபஜயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். அதே மாதிரி பத்தாம் பாவகத்துல இருந்து தொழில் ரீதியா நிறைய தடங்கல்களை ஏற்படுத்திய கேது பகவான் மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார். இந்த பிரதான கிரகங்களும் மற்றும் இதர கிரகங்களும் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுங்கிறத இப்போ பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நான்காம் இடத்துக்கு சனி போறார். கடந்த காலகட்டங்கள்ல மூன்றாம் இடத்துல சனி இருந்தும் பெருசா எந்த நல்லதையும் பண்ணல, எதுவும் கொடுக்கலங்கிறவங்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பாதகாதிபதி. மூன்றுல மறைந்திருந்த உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுத்திருக்க வேண்டியது. ஆனா கும்பராசியில இருந்த வரைக்கும் அவரால் பெருசா உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்க முடியாது. ஏன்னா குருவும் உங்களுக்கு ஆறுல இருந்ததுனால கடனை தான் உங்களுக்கு அதிகப்படுத்தினார். ஆனா இப்ப குரு ஏழாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் டிராவல் பண்ண போறார். அதே சமயத்துல சனி நான்காம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஆரோக்கியத்துல முன்னேற்றத்தையும் உங்களுடைய சிந்தனையில் தெளிவையும் ஏற்படுத்த போறார். உங்க ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை கிடைக்கும் காரணத்தினால அலைச்சல் காரணமா உடல் சோர்வு உண்டாகும். அர்த்தாஷ்டம சனி அலைச்சல்களை கொஞ்சம் அதிகப்படுத்துவார். இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி நான்காம் இடத்துக்கு போறதுனால சுகத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கார். ஆனா சுகத்தை கொடுக்கிறார்னா கூடவே அலைச்சலையும் கொடுப்பார். அடுத்த வருஷம் சுகபோகம் வரணும் அப்படின்னா இப்பயே உழைச்சாதான் கரெக்டா இருக்கும். அடுத்த மே மாதம் உங்களுக்கு பணம் வரணும்னா நீங்க ஏப்ரல் மாதம் உழைச்சிருக்கணும். நீங்க உழைக்காமலே சம்பளம் கொடுப்பாங்களா? அந்த மாதிரி தான் இந்த வருஷம் நீங்க உழைச்சிங்கன்னா வரக்கூடிய ஆண்டுகள் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். சனி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் வியாபாரத்துல கடின உழைப்பு தேவைப்படும். அதே சமயத்துல உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குரு இந்த வருஷம் ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்கள்ல இருக்கக்கூடிய நாட்கள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கும்போது தொழில்ல ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். சில சமயத்துல வெளியூருக்கு டிராவல் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மார்ச்ல இருந்து மே மாதம் வரைக்கும், மேல இருந்து அக்டோபருக்குள்ள உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைவாங்க. உங்க உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல சனி கொடுக்கக்கூடிய தடுமாற்றத்தை குரு உங்களுக்கு சாதகமா மாத்தி கொடுப்பார். நல்ல நண்பர்கள் அமைவாங்க. திருமண வயதுல இருக்கவங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். ஏன்னா இந்த திருமண யோகம் கிடைச்சாதான் உங்களுக்கு தாம்பத்தியம் சிறப்பா அமையும். தாய் மூலமா உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படுத்தினாலுமே கெடுதலா இருக்கக்கூடிய வகையில இருக்காது. அதனால கவலைப்பட வேண்டாம். நிலம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு இந்த வருஷ ஆரம்பத்துல செவ்வாய் அஷ்டமத்துல நீச்ச பங்கம் ஆகிறதுனால உங்களுக்கு எதிரிகளால தொல்லைகள் உண்டாகலாம். நிலம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பூர்வீக சொத்து தூரமா இருந்தா போய் பார்த்துட்டு வர்றது உங்களுக்கு நல்லது. இந்த ஆண்டின் முதல் நான்கு மாதங்கள் இதுக்கே கரெக்டா இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கா போய் இந்த ஊர்ல இந்த சொத்து இருக்கா, அந்த ஊர்ல அந்த சொத்து இருக்கா, பூர்வீகம் எல்லாம் கரெக்டா இருக்கா, இந்த சொத்தை யாராவது ஏதாவது பண்ணிருக்காங்களா, ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்களா, ஏதாவது பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரி கொஞ்சம் நீங்க செக் பண்ணிட்டு வர்றது நல்லது. இதெல்லாம் பார்க்கறதுக்கே ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் உங்களுக்கு செலவாகும். அது மட்டும் இல்லாம அனாவசியமான அலைச்சல்களும் உண்டாகும். ஆனா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஆண்டா இருக்கும். கவலைப்பட வேண்டாம். தொழில் முன்னேற்றத்துக்குண்டான முயற்சிகள், சப்போஸ் நீங்க வேலையோ தொழிலோ ஒழுங்கா பண்ணல அப்படின்னா ஆரோக்கியத்துல சில சங்கடங்களை ஏற்படுத்துவார். இருக்கும் இடத்துல ஒரு சங்கடத்தை கொடுப்பார். வீடு மனை மாற்றத்துக்கும் வாய்ப்பை ஏற்படுத்துவார். குரு சாதகமா இருக்கிறதுனால இந்த வருஷம் மே மாதத்திலிருந்தே உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக, சக பணியாளர்கள் மூலமா பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும். இந்த வருஷத்துக்குண்டான பரிகாரம் தனுசு ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா குரு பகவான் வழிபாடு செய்யணும், சித்தர்கள் வழிபாடு செய்யணும். எங்கெல்லாம் சித்தர்கள் சமாதி, ஜீவ சமாதி, மகான்களுடைய சமாதி இருக்கு அப்படின்னா அங்க போயிட்டு வாங்க. அதே சமயத்துல உங்க வீட்டுல முன்னோர்கள் வேற யாராவது சுமங்கலிகள் இறந்திருந்தா அவங்களுக்கு உண்டான வழிபாட்டை செய்யறது மூலமா நன்மைகள் அதிகரிக்கும். ஸோ சித்தர் வழிபாடு, குரு வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு அல்லது முன்னோர் வழிபாடு, குறிப்பா சுமங்கலிகள் வழிபாடு செய்யறது மூலமா உங்களுக்கு வரக்கூடிய தடங்கல்கள் தகர்த்தெறியக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும். வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டா இருக்கும்.
வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையிலான பொது பலன்கள் தான். கோச்சார பலன்கள் மேக்சிமம் இருபது சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்கும். மற்றபடி எழுபத்தைந்திலிருந்து எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நிர்ணயிக்கப்படும். அதனால கோச்சாரத்துக்கும் சுயஜாதகத்துக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். உங்க சுயஜாதகப்படி உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும், தற்போதைய பிரச்சனை தீர்றதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும், இந்த ஆண்டு சிறக்க என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறதையெல்லாம் உங்க சுய ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.